துலா ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். அந்த மாதம் பிறந்த உடனேயே ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். ஐந்து குடையவர் ஐந்திலேயே ஆட்சியா இருக்கார். வக்ரம் அதெல்லாம் விட்டுருவோம், நல்லா இருக்கு. ராசிநாதன் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பது குடையவரான புதன் பதிமூணாம் தேதி வக்ர நிவர்த்தி அடையிறார். ஒரு அருமையான நேரம் நமக்கு போய்கிட்டு இருக்குது. எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே நமக்கு மாறும். பலவிதமான நன்மைகள் நமக்கு நடக்க போறது. முதல் விஷயம், மனசுக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ், அது நமக்கு போயிடும். எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் ஒரு பாசிட்டிவா நம்மளால கண்டிப்பா முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட உங்களால இந்த மாதத்துல செயல்பட முடியும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். அதுவும் ராசிநாதன் சுக்கிரனுடைய ஒரு ஸ்தான பலம், சாரபலம், பார்வை பலம் எல்லாமே ரொம்ப அனுகூலத்தை தரக்கூடிய விதத்துல நமக்கு அமைஞ்சிருக்கு. சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நமக்கு நன்மைகள் உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை கூட நமக்கு விலகும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு அபிவிருத்தி, நல்ல ஒரு முன்னேற்றம் நமக்கு ஏற்பட போறது. பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு குடும்பத்தாருடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். தைரியம், தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் அணுக முடியும், செய்ய முடியும். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு இந்த மாதத்துல உண்டாகும். ஏன்னா நீண்ட நாட்களா இழுபறியா இருந்தது பல காரியங்கள். இனிமே அது எல்லாவற்றிலுமே நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். புதிய விஷயங்களை நீங்கள் தொடங்குவீர்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா பல விஷயங்கள் நமக்கு நல்லபடியா நடக்க போறது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்கள் நாம எதிர்பார்க்கலாம். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். தொழில் உத்தியோகம் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்க போகுது. உதாரணமா இந்த மாதம் பிறக்கிற அன்று எடுத்துனோம்னா தொழில் கர்ம ஜீவன ஸ்தானாதிபதி சந்திரன் பாக்யஸ்தானத்துல இருக்கார். ஸோ நம்ம அந்த மாதம் பிறக்கும் போது என்ன கிரக நிலையோ அதை வச்சுதான் நம்ம பேச நம்ம வந்து பலன்கள் நாம சொல்லுவோம். இப்ப பாக்யஸ்தானத்துல தொழில் கர்ம ஜீவன ஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானத்துல பாக்கிய விரையாதிபதி புதன். அப்போ அது ஒரு பரிவர்த்தனை உங்களுக்கு கிடைக்கும். அப்ப தொழில் சம்பந்தமா உத்தியோகம் சம்பந்தமா என்னென்ன தடங்கல்கள்லாம் இருந்ததோ அந்த தடங்கல்கள் எல்லாமே நமக்கு நீங்க போறது. இப்ப உதாரணமா ஒரு உத்தியோகத்தின ஒரு ஒரு உத்தியோகஸ்தர் இருக்கார். அவர் என்ன பண்றாருன்னா அவருக்கு ஒரு பதவி உயர்வு வரணும். அந்த பதவி உயர்வு கொடுப்பதற்கு இருக்கக்கூடிய இடத்துல இவருக்கு வேண்டாதவர் ஒருத்தர் இருந்தா இருக்காருன்னு வச்சுப்போம். ஸோ அவர் மாற்றலாகி போயிடுவார். அந்த மாதிரி இருக்கு. இப்போ ரொம்ப ரொம்ப அது கலோக்கியலா சொல்றதா உங்களுக்கு யார் வந்து ப்ரமோஷன் கொடுக்கணுமோ அவர் உங்களுக்கு எதிரியா இருக்காருன்னு வச்சுப்போம், அவரு இடமாற்றமாகி போயிடுவார். அந்த மாதிரியான ஒரு ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா அந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போறது. மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்ப நிலை, சஞ்சல நிலை அனைத்துமே விலகும். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். அதுதான் இந்த மாதத்துல ஒரு முக்கியமான விஷயம். உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். முக்கியமா வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனம் தேவை. சில பேருக்கு இந்த வெட்டுக்காயங்கள் அதெல்லாம் உண்டாகலாம். அதே மாதிரி வழக்குகள் சம்பந்தமான விஷயத்துல நீங்க விட்டு கொடுத்து போறது நல்லது. கொஞ்சம் நீக்கு போக்கா நடந்துக்கணும். நீங்க விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பெண்களுக்கு இந்த மாதம் எடுத்துட்டோம் அப்படின்னா குடும்பத்தினரால், குழந்தைகளால் மிகப்பெரிய அனுகூலங்கள், ஒரு நல்ல நன்மைகள் நமக்கு இந்த மாதத்துல கிடைக்கும். கலைத்துறையினருக்கு எந்த விஷயத்தையும் சரியானபடி நீங்க ஆரம்பிப்பீங்க. அதற்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லபடியா வந்து சேரும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடை தாமதம் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனதிற்கு நிறைவா அற்புதமா உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்கும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். அரசியல் துறையினருக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஒரு பதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மாதிரி அந்த கவர்மெண்ட் டெண்டர்ஸ்லாம் எடுத்து சில பேர் தொழில் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் புது டெண்டர்ஸ் கண்டிப்பான முறையில் கிடைக்க பெறுவீர்கள். பொதுவாக இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். அது மாதிரி வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் திட்டமிட்டபடி உங்களுக்கு நடைபெறும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் இந்த மாதத்தில் நமக்கு ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை நீங்கும். தினசரி பைரவர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அற்புதமான ஒரு நேரம் நமக்கு போயிட்டு இருக்கு. ராசிக்கு ஏழாம் இடத்துல ராசிநாதன் செவ்வாய் குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏழாம் இடத்துல உண்டாக்கி ராசியை பார்த்துடுறார்.
கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப பலமாயிருந்து இந்த மாதத்துல அதுதான் ஒரு பெரிய கிஃப்ட் நமக்கு. ஏன்னா ராசியை ரெண்டு கிரகங்கள் பார்க்க, நாலாம் இடத்தை சனி பகவான் அமர்ந்து அருளாசி புரிய, சூரியன் புதன் சுக்கிரன் மூணு கிரகங்கள் பார்க்க போறாங்க. சில நாட்கள்ல சந்திரனும் பார்ப்பார். இந்த இந்த மாதத்துல ரெண்டு தடவை பார்க்கறார் நாலாம் இடத்தை. ஸோ தொழில் கர்ம ஜீவனஸ்தானம் தசம கேந்திரம்னு சொல்லுவோம். அதுவும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பலமா அமைஞ்சிருக்கு, ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் நமக்கு போயின்னு இருக்கு. பொதுவா இந்த மாதத்தை எடுத்தோம்னா முதல் விஷயம் என்னன்னா, சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள், சுபகாரியங்கள் எல்லாமே மீண்டும் வேகம் பெறும். ஏதோ ஒரு காரணத்தினால நம்முடைய திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் தள்ளி போயிருந்திருக்கலாம். ஸோ இந்த திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் கண்டிப்பாக நமக்கு நல்லபடியாக நடக்கும். குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் உறுதி. நான் ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக நிச்சயமான முறையில் நமக்கு கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு அபரிமிதமான வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், ஒரு சீரான வளர்ச்சி நமக்கு காணப்படும். வரவேண்டிய பணபாக்கிகள்லாம் நமக்கு வசூலாகும். அப்புறம் உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கிற அளவுக்கு நமக்கு அமைஞ்சிருக்கு. எல்லா வகையான நன்மைகளுமே நமக்கு நடைபெறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்கள் நாம எதிர்பார்க்கலாம். ராசிநாதன் அவர் தான் ஆறுக்குடையவர், அவர் செவ்வாய். அவர் நமக்கு ராசியை பார்க்கிறார், சுயசாரம் வாங்குறார். மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு சுயசாரம் வாங்கி அம்சத்துல சிம்மம் கன்னி அமர்வர். இப்போ அப்போ இந்த வீடு மண் மனை சம்பந்தமான காரியங்கள் ஒரு மிகப்பெரிய அனுகூலத்தை நிச்சயமான முறையில் நமக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது, அதனால வீடு மண் மனை சம்பந்தமான விஷயங்கள்ல முடிவெடுக்கலாமா அப்படின்னு சொல்லி சில பேர் எந்த குழப்பமும் வேண்டாம். புதுசா வீடு மண் மனை வாகன பிராப்தி அமையும். ஏற்கனவே நம்ம இருக்கக்கூடிய வீடு மண் மனை வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நமக்கு நீங்கும். ஸோ நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, பூமி சம்பந்தமான விஷயங்கள்ல பண்ணலாம், தங்கம் சம்பந்தமான விஷயங்கள்ல பண்ணலாம், அது எல்லாமே நமக்கு அனுகூலத்தை கொடுக்கும். தொழிலை பொறுத்த மட்டில் தொழில புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். எந்த விஷயத்திலும் ஒரு ஸ்திரமான முடிவுக்கு உங்களால வர முடியும். உத்தியோகத்தினரை பொறுத்தவரை சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ஒரு எதிர்பார்க்கக்கூடிய பணியிட மாற்றம், பதவி உயர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இந்த மாதமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை எல்லாமே நமக்கு விலக போகிறது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய தடங்கல்கள் நமக்கு விலகும்.
சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நிறைய தடங்கல்கள் நமக்கு இருந்துட்டு இருக்கு. அது எல்லாமே நமக்கு விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இந்த மாதமானது பெண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா லாபகரமான மாதம், ஒரு நல்ல லாபமாக இருக்கும். அதை மாதிரி கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்லேருந்து உங்களால் ஒரு ஒரு ரொம்ப ஈஸியாக நம்மளால் வெளியில வந்துட முடியும். ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி வரவு இருக்கும். ஒரு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், அது எல்லாமே நமக்கு நிச்சயமான முறையில கிடைக்கும். பொதுவாக இந்த நேரத்தை நம்ம எடுத்துட்டோம்னா கலைத்துறையினருக்கு சின்ன சின்னதாக நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி கலைத்துறையினருக்கு நீங்கள் எப்பவோ செஞ்ச ஒரு விஷயத்துக்கு இப்போ உங்களுக்கு ஒரு பாராட்டு, உங்களுடைய வேல்யூஸ் மற்றவாளுக்கு தெரிய வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதத்துல அமைஞ்சிருக்கு. ஸோ அரசியல் துறையினர் எடுக்கணும்னா நல்ல ஒரு மாற்றங்கள், முன்னேற்றங்கள் நமக்கு கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். இந்த மாதத்தினுடைய பிற்பாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. மாணாக்கர்களை பொறுத்த மட்டில் கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான கவனம், ஸ்ரத்தை, முயற்சி என்பது அவசியம். அதாவது நிறைய வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதிகமான கவனத்தோட நாம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நாம அணுகுவது நமக்கு நல்லது. பொதுவா இந்த மாதம் நம்ம எடுத்துக்கிறோம், விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளிடம் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் நன்மைகள் நமக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த காரியங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். தாயார், தாய்வழி உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். தடைப்பட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால தொடர முடியும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப திருப்தியா அற்புதமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. தனுராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ராசிநாதன் குரு பகவான் ரணருண ரோகஸ்தானமான சுக்கிரனுடைய வீட்டுல செவ்வாயுடன் இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தினுடைய பெரும் பகுதி ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் ரொம்ப வலிமையா அமைஞ்சிருக்கு. ஸோ ஒன்றாம் தேதியே சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துக்கு மாறுறார். அப்புறம் நமக்கு இந்த மாதம் பதினேழாம் தேதி சூரியனும் ஒன்பதாம் இடத்துக்கு மாறுறார்.
அதன் பிறகு அது வரைக்கும் கொஞ்சம் ஒரு எந்த ஒரு விஷயத்தையும், ஏன்னா ஆறு எட்டு பலமாகும். எப்போதுமே ஒரு ராசியினுடைய மூணு ஆறு எட்டு பன்னெண்டு பலம் அடையக்கூடாது. அப்படி பலம் அடைஞ்சதுன்னா நம்ம ரொம்ப கவனமா நடந்துக்க வேண்டிய ஒரு நேரத்துல இருக்கோம்னு அர்த்தம். அப்ப இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம்னா முற்பகுதியை விட பிற்பகுதி நமக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். எந்த விஷயத்திலும் ஒரு தெளிவான முடிவுக்கு உங்களால இந்த மாதத்துல வர முடியும். அது மாதிரி குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். ஏன்னா குடும்பம் தான் உங்களுக்கு பிரதான சப்போர்ட்டா அந்த மாதத்துல அமைய போறது. பொருளாதாரம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி தைரியம், தன்னம்பிக்கை அதிகம். ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை ராசியில விடுறது. அதுவும் இந்த மாதத்தினுடைய கடைசியில செவ்வாய் நேரடி ஏழாம் பார்வையை ராசியை பார்க்கிறார். இதெல்லாம் ஒரு பெரிய அம்சம். அப்போ தைரியமா தன்னம்பிக்கையா துணிஞ்சு எந்த ஒரு முடிவும் எடுங்க. கடன் வாங்கலாமாங்க ஐயா, தைரியமா வாங்குங்க, சிறப்பா இருக்கும், ரொம்ப சிறப்பா இருக்கும். எல்லாமே நல்லபடியா உங்களுக்கு அமையும். அதுல எந்த குழப்பமும் உங்களுக்கு வேண்டாம். ரொம்ப நல்லா இருக்கு. அது மாதிரி இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தொழில் உத்தியோகம் குரு பார்த்துட்டு இருக்கார், பிற்பகுதியில செவ்வாய் பார்க்க போறார். அப்ப நமக்கு என்ன ஆகும்னா தொழில் சம்பந்தமா ரொம்ப அற்புதமான சில விஷயங்கள் நடக்க போகுது. ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலோட சேர்த்து புது தொழில். ஐயா தனுசு ராசிக்கு வந்து என்ன தொழில் பிரதானமா பண்ணலாங்க ஐயா அப்படின்னா கன்சல்டன்ட் கைடு, போதனை சம்பந்தப்பட்டது. அதாவது இவங்க வந்து என்னன்னா ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சரிங்கை விட சேல்ஸ்லையும் சப்போர்ட்லையும், சேல்ஸ் அண்ட் சப்போர்ட்ல இவங்க வந்து இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பறக்கக்கூடிய தொழில், காலையில ஒரு இடத்துல சாப்பாடு, மத்தியானம் ஒரு இடத்துல, ஈவன் நைட் ஒரு அந்த மாதிரி ஒரு பறக்கக்கூடிய பறந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு தொழில், இரவு நேரம் கண்முழிச்சு இருக்கக்கூடிய தொழில், இதெல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு தொழில்கள். அதெல்லாம் இப்போ ரொம்ப நல்லா இருக்கு, தாராளமாக செய்யலாம். உத்தியோகத்தினரை பொறுத்தவரை நீண்ட நெடும் காலகட்டமாக நீங்கள் புது உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அது இந்த மாதத்துல லபிக்கும். உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சப்போர்ட் மூலமா கண்டிப்பான முறையில உங்களுக்கு வந்து நிச்சயமான முறையில புது உத்தியோகம் கண்டிப்பான முறையில கிடைக்கும். பொதுவா இந்த மாதம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சுபவிரய செலவுகள் உண்டாகும், ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும், மங்கள காரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். முக்கியமா நமக்கு வந்து இந்த ஜாயின்ஸ் சம்பந்தமான சில பிரச்சனைகள், அப்புறம் வந்து வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப எச்சரிக்கையாக பயன்படுத்தணும். இது மாதிரியான விஷயங்கள்ல நம்ம வந்து ரொம்ப கவனமாக மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா நடந்து முடியும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமா இந்த மாதத்துல நடக்கும். கலைத்துறையினரை எடுத்துட்டோம்னா மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். சொத்துக்கள் உங்களுக்கு ஏற்படும். அரசியல் துறையினரை எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதத்தினுடைய முற்பகுதியை விட பிற்பகுதி உங்களுக்கு ரொம்பவே அனுகூலமா அமைஞ்சிருக்குன்னு நாம நம்பலாம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப அற்புதமா உங்களுக்கு நடக்கும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா காரியங்களிலுமே இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். மாணக்கர்களுக்கு எடுத்துக்கிறோம், கல்வி சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை உங்களுக்கு கொடுக்கும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இவருடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட மாணக்கர்களுக்கு உலக புகழ் பெறக்கூடிய அளவுக்கு நேரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான சுமைகள் நிச்சயமான முறையில குறையும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். வாழ்க்கை துணையிடம் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். பொதுவா இந்த மாதத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னா நவக்கிரகங்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.